அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிவிசேட அதிகாரங்களின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் ஆயுதம் தாங்கிய படையினரை பாதுகாப்பில் ஈடுபடுத்துமாறு ஒரு அதிரடி உத்தரவை இன்றைய தினம் ranilwickremesinghe அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களின் அடிப்படையில் இந்த அதிரடி உத்தரவு இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றதாக சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்த்தன அவர்கள் இன்றைய தினம் பார்லமன்றத்திலே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். குறிப்பாக நாடளாவிய ரீதியில் சகல பகுதிகளிலும் இராணுவம் மற்றும் போலீசாரினை உடனடியாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்துமாறு உடனடி அமுலுக்கு வரும் வகையில் இந்த தகவலை ranilwickremesinghe அவர்கள் இன்றைய தினம் பிறப்பித்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நாடளாவிய ரீதியில் இதற்கு முன்னர் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக நாட்டு மக்கள் பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிட்டிருந்ததாகவும் அவ்வாறான ஒரு சம்பவம் இனிவரும் நாட்களில் இலங்கையில் இடம்பெறக்கூடாது என்பதற்காக இந்த அதிரடி உத்தரவை ranilwickremesinghe அவர்கள் பிறப்பித்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இன்றைய தினம் கூடியிருந்த பார்லமன்றத்திலே ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் ஒரு விசேட உரையினை வழங்கியிருந்தார். அந்த உரையிலே ஒரு சில முக்கிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இதற்கு முன்னர் இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்த நேரிட்ட தருணத்திலே நாடு வங்குரோத்து நிலையை அடைந்திருந்ததாகவும் இப்போது அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறதாகவும் ஒரு தகவலை ranilwickremesinghe அவர்கள் சுட்டிக்காட்டியதை அடுத்து கிட்டத்தட்ட நாடு பொருளாதார ரீதியாக பல்வேறு பின்னடைவை சந்தித்திருந்த நேரத்திலே உலகளாவிய ரீதியில் பல நாடுகள் உதவிக்கரம் நீட்டியிருந்ததாகவும் பல நாடுகளிடமிருந்து கடன் தொகை பெற்று நாட்டை மீண்டும் வளமைக்கு கொண்டு வந்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த கடன் தொகையை மீள செலுத்த வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட அமெரிக்க டாலர்களின் அடிப்படையில் 37 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இதுவரையில் இலங்கையினுடைய கடன் தொகை வெளிநாடுகளுக்கு செலுத்தப்பட இருப்பதாகவும் ஒரு தகவலை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது உள்நாட்டு வெளிநாட்டு மற்றும் இறைவரி தொடர்பான பல்வேறான தகவல்களையும் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் இன்றைய தினம் விசேட உரையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்படியான பல தகவல்களை உள்ளடக்கியதாக இன்னும் ஒரு சில தகவல்கள் வெளிவர இருக்கின்றன. எனவே அதனையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.